அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது ஆன்மீகத்துல வந்து நிறையா விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கு வந்து உடனே தெரியாது. காலங்கள் வந்து ரொம்ப வந்து அனுபவங்கள் வந்தால்தான், அந்த அனுபவங்கள் வர வரத்தான் வந்து நீங்க ஆன்மீகத்துல பற்றுடையவர்களாக மாற வேண்டும். ஆன்மீகத்தில் பற்று உடையவர்களாக மாறாமல் ஆன்மீகம் ஆன்மீகத்தை நீங்கள் வளைக்கலாம் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் அது நடக்காது. இது ஜோதிட சாஸ்திரம். ரெண்டாவது, எல்லா மனிதருமே ஆன்மீகத்தில் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து நாம் வர வேண்டும் என்று சொன்னால் அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. இது சாத்தியக்கூறுகளா என்று சொன்னால் சாத்தியக்கூறுகள் இல்லை. சாத்தியக்கூறுகளை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி பக்கத்துல நிற்கும், இல்லைன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ்ல நிற்கும். அந்த வழியில வந்து இன்னைக்கு வந்து நான் பேச போற ஒரு அற்புதமான விஷயம் வந்து என்ன சொன்னா, ஆத்மகாரகன் அமத்தியக்காரகன். இப்போ ஆத்மகாரகன் அமத்தியக்காரகனை பத்தி வந்து நம்ம ரொம்ப பேசியிருந்தாலும் இந்த அப் டு டேட்டுன்னு ஒன்று இருக்கு. எல்லாமே வந்து ஜோதிடத்துல வந்து திரும்ப திரும்ப வந்த மாதிரி இருக்கும். ஆனா கருத்துக்கள் வேறு கருத்துக்கள் வந்து நம்ம வந்து புகுத்தி இருப்போம், தெரிஞ்சிருப்போம். அப்பதான் அதனாலதான் எல்லாரும் பார்த்தோன்னே ஜெர்க்காயிருவாங்க. அவன் என்ன சொல்றான்னா வந்து கீழே போகும்போது ஒரு புதையல் கணக்கா பொட்டணம் கிடக்கும். ஆமா, என்னமோ துணி கிடக்கணுமா, ஆனா அந்த துணி கணக்கா நினைச்சிட்டு கிட கிடக்குங்கிறதுக்குள்ளதான் புதையல் இருக்கும். இவன் புதையலை தேடி போற நேரத்துல வெறும் துணி கிடக்கும். இது காலச்சக்கரத்தோட உண்மை நிலை. அதனால எந்த ஒரு வீடியோஸையும் கொஞ்சம் விவரமான ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க போடுவதை தள்ளி விட்டு போகாதீர்கள். நான் அதுக்காக கம்பல்சரியா படிங்கலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா சொல்றதுல ஒரு கருத்து இருக்கும். இப்ப ஆத்மகாரகன், ஆத்மகாரகன் என்று சொன்னால் அதிக பாகைகள் போயிருக்கிற கிரகம் தான் ஆத்மகாரகன். அமத்தியகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது அடுத்த ஆத்மகாரகனுக்கு அடுத்த நிலையில் உள்ள வந்து ஒரு ஸ்டேஜ் உள்ள ஒரு ஸ்டேஷன்ல வந்து இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டருக்கு அடுத்து வந்து என்ன சப் இன்ஸ்பெக்டர். இதுதான் இது. இதுக்கு இப்ப நம்ம சாதாரணமான ஒரு விளக்கம் சொல்லணும்னா இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டருக்கு அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர். அப்ப இந்த ஆத்மகாரகன் வந்து ஒருவனுக்கு வலிமையாக இருக்கிறது. அதிக பாக போயிருச்சுனாலே அது வலிமையான, அதுதான் முதல் நம்பர் ஒன் வலிமையான கிரகம். உச்ச கிரகத்தை விட ஆட்சி கிரகத்தை விட வந்து அதிகமான வலிமை உள்ள சக்தி வந்து ஆத்மகாரகனுக்கு உண்டு.
அதே மாதிரி அமத்தியக்காரகன் யாராக வருகிறாரோ அவர் உச்ச கிரகத்தை விட, ஆட்சி கிரகத்தை விட, கோணமேறிய கிரகத்தை விட, கேந்திரமேறிய கிரகத்தை விட வலிமையானவர். நீங்க எல்லாரும் நினைச்சிருப்பீங்க ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து விட்டால், ஆறு எட்டு பன்னிரெண்டு எதற்கு துர்ஸ்தானங்கள் என்று சொன்னால், தப்பு பண்றவனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு துர்ஸ்தானங்கள், நல்லவனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு துர்ஸ்தானங்கள் கிடையாது. தப்பு பண்றவனை தண்டிக்கிறது தான், தப்பு பண்றவனை தண்டிக்கிறது தான் ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. தப்பு பண்ணாதவனை வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு தண்டிக்காது. ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது ஆறாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம். அந்த ஸ்தானம் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் அற்புதமாக பயன்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். நேர்மையான வழியில் வந்து நீங்கள் ஒரு காரியத்தை வந்து சாதிக்க போனீர்கள் என்று சொன்னால் அந்த நேரத்துல ஆறாம் பாவம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வலது கை கணக்கா நிற்கும். எட்டாம் பாவம் என்பது வந்து என்ன என்ன சொல்றான்னா வந்து அது வந்து அது எட்டாம் பாவம்னு நம்ம சொல்றோம், அது பத்தாம் பாவத்திற்கு லாபஸ்தானம், பத்தாம் பாவத்துக்கு லாபஸ்தானம், ஏழாம் பாவத்திற்கு ரெண்டாவது ரெண்டு ஏழாம் பாவத்திற்கு ரெண்டாவது இடம், அஞ்சாம் பாவத்திற்கு சுகஸ்தானம். உங்களுடைய எட்டாம் பாவம் தான் உங்க மூத்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னா நாலாம் பாடம் வாங்கி என்று என்று சொல்ல சுகஸ்தானம். அப்ப எட்டாம் பாவம் என்பதை நீங்கள் நன்றாக ஜெனூன் சத்தியம் தவறாமல் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் நடந்தீர்கள் என்று சொன்னால் எட்டாம் பாவம் உங்களை அதிகமாக பீடிக்காது. ஏன் நோய் வந்து வந்து படுத்துடுறோம், ஆஸ்பத்திரிக்கு அதிகமா போறான் அப்படின்னா அவன் எட்டாம் பாவத்துல வந்து தவறு பண்ணியிருப்பான். எட்டாம் பாவம் என்பது என்ன சொல்றான்னா இல்லீகல், இல்லீகல், இல்லீகல் தான் எட்டாம் பாவம் என்பது இல்லீகல். இல்லீகலை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்கிறீர்களோ உடம்பில் வந்து என்ன சொல்றான்னா வந்து தீராத வியாதி வராது. உடம்புல வந்து தீராத வியாதி வராது. அப்ப அந்த எட்டாம் பாவத்தை வந்து அதை பண்படுத்துற விதத்துல நீங்க பண்படுத்தணும். அதே சமயத்துல வந்து ஒரு எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்திற்கு வந்து பாக்கியஸ்தானாதிபதி. ஒரு எட்டாம் பாவம் என்பது உங்களுடைய பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதி, நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டமாகத்தான் அது இன்னைக்கு வரைக்கும். பன்னெண்டாம் பாவத்திற்கு வந்து எட்டாம் பாவம் பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து ராத்திரி நிம்மதியாக வந்து எந்தவித பயம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் நிம்மதியாக எப்பா சாப்பிட்டுட்டு படுத்து சந்தோஷமாக இருப்பதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது எட்டாம் பாவம்.
ஜோதிடத்துல துர்ஸ்தானம் துர்ஸ்தானம் சொல்லி சொல்லி கெடுத்து விட்டானுங்க. அது துர்ஸ்தானம் தான். தப்பு பண்றவனுக்கு துர்ஸ்தானம், நல்லவனுக்கு இதுக்கு துர்ஸ்தானமா வருது? இப்ப நான் ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னானே, என்கிட்ட வந்து ஒரு நண்பர் வந்து என்ன சார் நேற்று வீடியோ போடலை, வீடியோ போடலை அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். நேற்று ஒருத்தன் வந்து என்ன சொன்னா, நம்ம தோட்டத்துல தோட்டத்து பக்கத்துல அவன் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா, நாங்க தோட்டம் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த தோட்டத்து பக்கத்துல வந்து என்ன சொன்னான்னா பொதுப்பாதை இருக்குது. அந்த பொதுப்பாதையில வந்து என்ன சொல்றான்னா வந்து தண்ணி வந்து கெட்டக்கூடாதுங்கிறதுக்காக எங்க எங்க பக்கத்துல இருக்கிற இதுல வந்து காணு கணக்கா தோண்டி விட்டுட்டோம். நான் ஆஃபீஸில் இருக்கான், ஃபோன் பண்றாங்க. நைட்டு திடீர்னு போக முடியல. நேரம் வந்து காலையில எப்பயுமே வழக்கமாக தோட்டத்துக்கு போகிறோம். தோட்டத்துக்கு போனால் பக்குன்னு போகுது. நம்ம இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய பொலியில அழகா வந்து ஒரு காணு தோண்டியிருக்கோம். பொதுப்பாதை தண்ணி அந்த வழி போய் வந்து என்ன சொன்னா நம்ம தோட்டத்துக்குள்ள போய் நம்ம தோட்டம் செழிக்கணும்ட்டு. அப்ப என்னால் வந்து நான் வந்து எப்பயுமே முன்கோவி நேரம் அவன் வீட்டுக்கு போனேன். அவன் சமூகத்தில் வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டி, நல்ல கம்யூனிட்டி, யாதவா கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில அவர் வந்து கொஞ்சம் வலிமையான ஆள். அவன் வலிமையான ஆளா இருந்தா நமக்கு என்ன, நமக்கெல்லாம் கம்யூனிட்டி வலிமையெல்லாம் கிடையாது. நம்ம பின்னால எவனுமே வரமாட்டான். நேரா வீட்டுக்கு போனேன். அந்த அம்மா அந்த அம்மா இருந்தது. கூப்பிட்டேன், உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கார்? வீட்டுக்காரர் தூங்குறாரு. உங்க வீட்டுக்காரர் என்ன தவறு பண்ணியிருக்கார், இது சரியா அப்படின்னு. இல்லை, அப்படி செய்யக்கூடாது அண்ணாச்சி, தப்பு தான், அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து சொல்றேன் அண்ணாச்சி, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு. வருத்தப்படாத, ஒண்ணு மூடணும் இல்லையா, அரை மணி நேரத்துல நான் கூப்பிட்டு வந்து மூடிடுவேன், யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி வீட்டு வாசல் நல்லா உட்காந்து நிதானமாக பேசிட்டு வந்தேன். நேராக அந்த ஜேசிபிக்காரன் எவன் வந்தவனா அவன் நம்பர் என்கிட்ட இருந்தது. அவன் எங்களுக்கு ஏற்கனவே வந்தான். அவனை கூப்பிட்டு, என்னடா இந்த தவறு செய்யலாமா? என்னாச்சு, தவறு செய்யக்கூடாது, தப்பு தான். அரை மணி நேரத்துல வார வண்டி எடுத்துட்டு வந்து வந்து என்ன சொன்னான்னா அந்த குழியை மூடி நீட் பண்ணி கொடுக்க, செய்யலைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன், வந்துடுறேன். வந்து மூடி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி நான் வீட்டுக்கு வரும்போது என்ன சொன்ன பன்னெண்டரை மணி, வெயில், சரியான வெயில். வந்தவொடனே என்ன செஞ்சுட்டு பேசாம படுத்துட்டு சாப்பிட்டு படுத்துட்டு நிறைய எந்திக்க முடியல. எந்த ஒரு காரணம் இல்லாமல் நான் வந்து வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா மக்களுக்கு ஏதாவது ஒரு செவி வலி, செவிக்கு உணவு உணவு கொடுக்கணும். அப்ப இந்த எட்டாம் பாவம் என்று எட்டாம் பாவம் ஆறாம் பாவத்துல நம்மகிட்ட நியாயம் இல்லாமல் நம்ம வந்து ஒருத்தன்ட்ட போய் மோத முடியாது. தனி மனிதனாத்தான் நான்லாம் போவேன். என்ன பண்ணிடுவான், ஒன்றும் பண்ண முடியாது. தப்பு பண்றவன் தான் பயப்படணும், தப்பு பண்ணாதவன் பயப்படணும். அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த மாதிரி எல்லாம் சமூகத்தில் போன வருஷம் இதே ஒரு காலத்தில் வந்து ஒரு விஷயத்துல மோதணும். இப்ப அந்த மனிதனுடைய நிலைமை கிட்னி ட்ரபிள் வந்துருச்சு. அப்பயும் அவன் திருந்த மாட்டேங்கிறான். அடுத்த வட்டம் வந்து என்ன சொன்னான்னா, இதே காலத்தில் அவன் உயிர் இருக்காது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, யார் யார் கூட மோத வே மோத வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. எப்பயுமே நீங்களாம் நினைப்பீங்க, தெரிஞ்சும் தெரியாமல் ஒரு கெட்டிக்காரங்கிட்ட போய் நட்சத்திரத்தை சொல்லிடாதீங்க. அவன் நட்சத்திரம் சதய நட்சத்திரம், நல்லா பேசிட்டு இருக்குமே, அவன் நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டு சதய நட்சத்திரம். அவன் இந்த சதய நட்சத்திரத்திற்கு பிரச்சனை என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜோதிடத்தில் மறைக்கப்பட்ட ஒரு விதி உண்டு. அப்ப சதய நட்சத்திரத்துக்கு பிரச்சனை என்ன, ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கெல்லாம் பிரச்சனை என்ன அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கை வந்து அவர்களுக்கு தெரியாத காரணத்தினால் அவருடைய ஊழ்வினை அஷ்டமத்து சனி ஓடிக்கொண்டிருக்கும் போது அவன் மரணத்தை தழுவ போறானுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு கிட்னி ட்ரபிள் வந்தவன் என்ன செய்வான் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப நல்லோர்கள் கூட வந்து எப்பயுமே பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தேவையில்லாம சண்டை போடக்கூடாது. ஏன்னா எதிர்த்து எதிர்த்து முழிக்கிறது. அப்ப தேவையில்லாமல் வந்து என்ன சொன்னா தன்னுடைய சுயநலத்திற்காக அடுத்தவர்களை வந்து இந்த சதய நட்சத்திரத்துக்காரர்களை என்ன சொல்ல தொந்தரவுபடுத்திட்டே இருக்கிறது. நம்ம சகிச்சு போயிட்டே இருப்போம். நம்மள தோத்து தோத்து போயிட்டே தான் இருப்பாங்க, அவங்களால ஜெயிக்க முடியாது. பாம்பு என்ன செய்யும், இப்படி படம் எடுத்து ஆடிக்கிட்டே இருக்கு, இந்த பாம்பை எப்படி அடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். ஏற்கனவே ஒரு அடி கொடுத்து வந்த என்ன சொன்னா நோய்வாய்ப்பட்டு விட்டார், முகமெல்லாம் வந்த என்ன கருப்பாய் போச்சு தெரியுது. அவர் அதையும் மீறி வந்து இருப்போம் என்று நினைத்து கொண்டு என்ன சொன்னா இத்தனை பேரையும் துன்பப்படுத்துறாரு. அப்ப அவருடைய வாழ்வு முடிய போகுதுன்னு அர்த்தம். அப்படி முடிஞ்சு முடிய போகுது, அது ரெண்டாவது விஷயம். அது இறைவன் எப்ப எடுக்காரோ அவர் எடுத்துக்கிட்டா அது நமக்கு தொந்தரவு இல்லை. நம்ம நியாயமா இருக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, மண்ணால் கெடுவான், பெண்ணால் கெடுவான், பொன்னால் கெடுவான். இந்த மூணு தான். இதுக்குள்ளதான் எல்லாருமே கெடுவாங்க கெடுவாங்க. இதுல யாரும் மாற்றம் கிடையாது. அப்ப இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இது சொன்னதை வந்து ஒன்று சொல்லியிருந்தார். எப்பயுமே திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே சந்திரன் தோஷமானவன். சந்திரன் தோஷமான நீங்க நினைக்கவே என்ன சொன்னா கிரகணம் பிடிச்சு எல்லாத்தையும் வந்து பின்னி வாங்குது அப்படின்ட்டு. சந்திரன் அவர்களுக்கு தோஷம். காலத்திற்கும் காலத்திற்கும் கும்பராசிக்கு சந்திரன் ஆறு குடையவனா வந்துருவான். அதே சமயத்துல வந்து மிதுன ராசிக்கு சந்திரன் ரெண்டு குடையவனா வருவான். அதே சமயத்துல துலாம் ராசிக்கு வந்து சந்திரன் வந்து பத்து குடைய கர்மாதிபதியா வருவான். அப்ப இந்த ரெண்டு ஆறு பத்து, ரெண்டு ஆறு பத்து கும்பராசி. இது என்ன சொன்னா மிதுன ராசியில போய் பிறந்தால் ரெண்டு கும்ப ரெண்டாம் இடமா வரும். சந்திரன் ரெண்டாம் இடமா வரும். துலா ராசியில போய் பிறந்தால் பத்தாம் இடமா வரும்.
கும்பராசியில போய் பிறந்தால் ஆறாம் இடமா வரும். அந்த இடத்துல யார் இருக்காருன்னா சாட்சாத் சனீஸ்வர பகவான் இருக்கார். எப்பயுமே ராகுவுடைய நட்சத்திரத்தை கெடுப்பது பே யாரு? சனி பகவான். ராகுவுடைய நட்சத்திரத்தை கெடுப்பது சனி பகவான். சனி பகவான் எத்தனாவது நட்சத்திரம்? மூணாவது நட்சத்திரம் திருவாதிரை, புனர்பூசம், பூசம். இவங்க எப்பயுமே ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க சந்திரனுடைய சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகத்திடம் ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லையா அவனே என்ன தாய் இருக்க மகன் இறந்து போயிடுவான். தாய் இருப்பா, மகன் இறந்து போயிடுவான். தாய் வந்து மகனுக்கு கொல்லி வைக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிறோம். அதனால கவனமாக இருங்கள். மண் சார்ந்த விஷயத்தில் கவனம். ஏன்னா மண்ணுக்கும் தண்ணீருக்கும் சம்பந்தம் உண்டு. அந்த பூமி சார்ந்த விஷயத்துல எல்லாம் இவங்க கவனமாக யாரிடமும் சாபம் வாங்கக்கூடாது. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கர்மா வரும். இதுக்கு இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கர்மா இருக்கிறது. அது விளக்கமா பேசுறதுக்கு அதுக்கு ஒரு நாள் வரும். அப்ப யார் ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தீர்களோ உங்களுடைய இரண்டாம் இடமும் உங்களுடைய பத்தாம் இடமும் உங்களுடைய ஆறாம் இடமும் சந்திரன் வீடாக வருகின்ற காரணத்தினால் உங்களை வந்து இந்த ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடியது எதை சார்ந்தது என்று சொன்னால் தொழில் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க கர்மாவை வந்து கவனமாக செயல்படுத்தணும். ஏன்னா அந்த இடத்தில் சத்தியகீர்த்தி என்று சொல்லக்கூடிய யார் இருக்கா? பூசம் இருக்கிறார், சனியோடைய நட்சத்திரம் இருக்கார். கவனமா இருக்கணும். டாபிக் எங்கே போயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. அதனால ஆத்மகாரகன் வந்து வலிமையா இருக்கு இருந்தால், அமத்தியக்காரகன் வலிமையா இருந்தால் இவங்க தான் வந்து என்ன சொன்னா ரெண்டு பக்கத்துல இருக்கிற வந்து என்ன சொன்னா வலது கை இடது கையும். இவங்களுடைய உண்மையான சொரூபம் என்ன என்று சொன்னால், இப்ப ஆத்மகாரகன் வந்து வேலை செய்யறாரா செய்யலையாங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி? இப்ப என்னுடைய ஆத்மகாரகன் செவ்வாய், நான் எடுத்தேன்னா அடுத்த செகண்ட் வேலையை முடிச்சுட்டு என்ன சொன்னேன், அதுக்கு பிறகு எனக்கு தூக்கம் வரும். ஏன்னா வந்து என்ன சொன்னா, அப்ப ஆத்மகாரகன் செவ்வாயாக வந்தால் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அமத்தியகாரகன் எந்த நட்ச என்ன கிரகமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர் வேலை செய்வார், இல்லைன்னா அவர் வந்து என்ன சொல்றார், அவர் வேலை செய்ய மாட்டார். இது ரெண்டுக்குமே வந்து கிரகம் இருந்தால் நீங்கள் லக்கி மேன், ரெண்டு கண்ணு நல்லா தெரியுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா ரெண்டு கண்ணு இல்லை ஒரு கண்ணு வந்து நல்லா தெரியுது, ஒரு கண்ணு சுமாரா தெரியுது. அப்ப ஆத்மகாரகன் அமத்தியகாரகன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது ஃபோர்ஸ் ஆஃப் வியூகம், ஃபோர்ஸ் ஆஃப் மனிதனை வந்து உந்துதல் சக்தி கொடுத்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு சக்திகள் தான் இந்த ரெண்டு பேருமே, ஆத்மகாரகன் அமத்தியக்காரகன்.
அப்ப இவர்கள் வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா இவங்க இவங்க தான் வந்து என்ன சொன்னா உங்களுடைய அனைத்து விதமான வெற்றிகளுக்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான். இப்ப என்னுடைய ஆத்மகாரகன் வந்து செவ்வாய், அமத்தியகாரகன் சூரியன். ஆத்மகாரகனுடைய ஆஹ் இதுல வந்து நட்சத்திரத்துல வந்து என்ன சொன்னா கிரகம் இருக்குது, அமத்தியகாரகத்துல இல்லை. இல்லை என்று சொன்னால் நான் அது சார்ந்த சூரியன் சார்ந்த எந்த விஷயத்திற்குமே நான் வந்து என்ன சொன்ன முன்னாடி போய் நிக்க மாட்டேன். ஏன்னா அங்க எனக்கு தோல்வி வந்துடும், தோல்வி வந்துடும். இதை தெரியாம போய் தான் வந்து என்ன சொல்றான்னா எல்லாரும் என்ன சொல்றான்னா அந்த கிரகம் ஆத்மகாரகன் அமத்தியகாரகன் என்று சொன்னால் வந்து ரெண்டுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு கை மாதிரி. அதுல நம்ம வந்து எதுல தலை தலையிட்டால் ஜெயிப்போம், எதுல தலையிட்டால் தோத்து போயிருவோம். அதாவது வந்து என்ன சொல்றான்னா அது ஒரு மகுடத்தை கொடுக்கும். அது வந்து என்ன சொல்றான்னா பூவில் வாசம் இருக்கின்ற பூ இருக்கிறது, வாசம் இல்லாத பூ இருக்குது. அப்ப வாசம் இருக்கின்ற பூ தான் வந்து என்ன சொன்னா ஒரு ஆத்மகாரகனா இருந்து அவனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது வாசம் உள்ள பூ. ஒரு அமத்தியகாரகனாக இருந்து அவனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை என்று சொன்னால் அது வாசம் இல்லாத பூ. இது வசந்தத்தை தேடுது. வாசம் இல்லாத பூ வசந்தத்தை எப்படி தேட முடியும்? அப்ப எப்பயுமே எதில் வந்து உங்களுக்கு கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தை வந்து நீங்கள் இயக்கு பாருங்கள், நூறு பெர்சன்ட் வெற்றி பெற்று விடுவீர்கள். அதனால நான் என்ன செய்வேன் தெரியுமா? செவ்வாயை இயக்குவேன், சூரியனை இயக்க மாட்டேன். அரசு சார்ந்த எந்த விஷயத்திலையுமே, விஷயத்துல அரசாங்கத்துல வேலை பார்த்தனே தவிர, ஆனால் அரசு சார்ந்த எந்த விஷயத்திற்கும் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா வந்து நான் போய் நிக்க மாட்டேன். என்ன காரணம், அது வந்து என்ன என்னை வந்து என்ன சொன்னானே எனக்கு வந்து அது பாதகத்தை கொடுக்கும். நான் போய் நின்று வந்து அங்க வந்து ஒரு ஃபைட்டிங் தான் வரும், அவன் ஜெயிச்சிருவான், நான் தோத்துருவேன். செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னேன்னா நான் எந்த விஷயத்துக்கு போனாலும் தோக்கவே மாட்டேன். இப்ப காலையிலே போனேன், வாட்ஸ்அப் வேகத்துல வந்து பத்து நிமிஷத்துல கூப்பிட்டு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சு நீட் பண்ணிட்டு கரெக்ட் பண்ணிட்டு வந்து அடுத்தவன் வீட்டுக்கு கூட போய் அவன் வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு நின்று நின்று உட்காந்து உட்காந்துச்சே உட்காந்துட்டு உட்காந்துட்டு வந்து நான் என்ன சொல்லணுமோ அப்படியே வந்து சொல்லுவேன். சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்றேன், நான் வந்து இதை இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன். அந்த செயலை செஞ்சவன் மறுதடவை அப்படி கூடி அந்த இடத்துல தோட்டத்தை வழி தோட்டத்துக்கு அவன் போவான். போகும்போது நேத்து நாம செஞ்சோம், இந்த ஆளு பாரு நம்மளை கூட கேட்காம நம்ம வீட்டிலேயே சொல்லிட்டு வந்து இந்த வேலையை முடிச்சிட்டான் அப்படிங்கிற அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பதட்டம். ஆமா, பதட்டத்தை உருவாக்கிறணும். அந்த பதட்டத்தை உருவாக்குறது நான் அல்ல, அந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாயாகி அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்ததுனால எதிரிய ஓட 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 விரட்டி போடுவேன்.
அது எவனால இருந்தாலும் வந்து முடியாது. இதெல்லாம் நீங்க வந்து தத்துவமா தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க வந்து என்ன சொன்ன, ஆத்மகாரகன் என்னமோ நடக்குது, ஆமத்தேகாரன் என்னமோ நடக்குது, எந்த கிரகத்துல வலிமையா இருக்குது, சரி இது விட்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்குமே ஒருத்தட்டு இருக்கியா ஒருத்தட்டு வந்து அதுக்காக உண்டான ப்ராஸ்பாரிட்டியை நாங்க வாங்கணும்னா ஒண்ணுமே கிடையாது. எந்த கிரகம் வந்து அமத்தியக்காரனாக ஆத்ம கிரக காரனாக வந்தானோ அவனுடைய இதுல கிரகம் இல்லையா, அது நமக்கு தேவையா தான் இருக்குது. இப்ப என்னுடைய லாபஸ்தான அதிபதி சூரியன். நேத்து ஐம்பதாயிரம் வந்தா இன்னைக்கு காலையில வந்து என்ன சொன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட இருக்காது. இந்த கர்மாவை நான் இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் வரேன். அதை வந்து என்ன அவ்வளவு ஈஸியாக எத்தனை சிவனை வழங்கியாச்சு. சிவலிங்கமே வீட்டுக்குள்ள வீட்டுல வந்து என்ன சொன்ன பாதரசத்துல வச்சு என்ன சொன்ன நம்ம அபிஷேகம் பண்ணாம பூ போடாமலா இருப்பான். அது வந்து என்ன சொல்றானா அப்படித்தான். அப்ப நம்ம தெரிஞ்சு செயல்படணும். தெரிஞ்சு செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் அனைத்து விதமான வெற்றிகளும் கிடைக்கும். எப்பயுமே ஒன்னு நினைச்சிடுங்க, ஒரு இடத்து ஒரு ஒரு கிரக ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கு சப்ஜெக்ட் இப்ப வந்து சூரியனுடைய ஆதிபத்தியத்துல ஒரு காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அரசு அரசு சார்ந்த அனைத்து விஷயத்திலும் ஒருத்தர் ஒரு குளம் ஒரு இப்ப ஜோசியம் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் அரசாங்க வேலைக்கு போவேனா அப்படின்னு வந்துச்சுன்னா சூரியனுடைய நட்சத்திரத்திலே செவ்வாயுடைய நட்சத்திரத்திலே கிரகம் இருந்தால் அவர்கள் அரசாங்கத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா பத்தாம் பாவத்தில் திக்பலம் அடைவது என்ன சொன்னா சூரியன், பத்தாம் பாவத்தில் திக்பலம் அடைவது செவ்வாய். இவங்க ரெண்டு பேருடைய நட்சத்திரத்துல வந்து ஒருத்தருக்கு ஒரு கிரகம் இருக்கணும். இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன சொன்னா நான் டாக்டருக்கு படிக்கணும், நான் டாக்டருக்கு போகணும் அப்படிங்க. அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரத்துல வந்து கிரகம் இருக்குதா பாரு, அனுப்பிடலாம். அப்ப எந்த ஒரு எனர்ஜியும் எந்த ஒன்பது கிரகத்திற்குமே எனர்ஜி கொடுக்கக்கூடியது அவைகளுடைய நட்சத்திரங்களை. அவ அவைகளுடைய நட்சத்திரங்கள் தான் அவைகளுடைய நட்சத்திரங்கள் தான் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஒரு ஆத்மார்த்தத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் இயக்கணும். இயக்கணும்னா என்ன சொல்றான்னா சூரிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையா, சிவனை வழிபாடு பண்ணணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையா, சந்திரனை வழிபாடு பண்ணணும். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது இவர்களுடைய நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இல்லாமல் இருந்தால் அந்த கிரகத்துடைய தேவை ஏதாவது ஒரு கட்டத்திற்கு வந்து என்ன அந்த கிரகம் நிற்கின்ற இடத்திற்கு தேவை. அந்த தேவையை வந்து என்ன சொல்லணும், நம்ம பூர்த்தி பண்ண வேண்டும் என்று சொன்னால் நவகிரகத்தில் இருக்கிற நவகிரகத்தை வந்து என்ன சொன்ன நீங்கள் பிடித்துத்தான் ஆக வேண்டும். சூரியன் சந்திரன் தனியாக இருப்பார்கள், அதுக்கு வெயிட் கொடுங்க. சனி தனியா இருப்பாரு, அதுக்கு வெயிட் கொடுங்க. காலபைரவர் தனியா இருப்பாரு, அவருக்கு வெயிட் கொடுங்க.
நவகிரகத்தில் இருக்கின்ற கிரகங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னா, உங்களுக்கு எந்த கிரகம் தேவையோ அந்த கிரகத்தில் கிரகம் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அந்த கிரகத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் அது ஒரு போராட்டமானதாகத்தான் இருக்கும். அதை வந்து என்ன சொன்னா வந்து நாம் பிச்சை எடுத்து தான் பெற வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பிச்சை எடுத்தா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஆத்மகாரகன் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அமத்தியகாரகன் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அவர்களுடைய நட்சத்திரங்கள் கிரகங்கள் இருந்து வேலை கிரகங்கள் இருந்தால் நூறு பெர்சன்ட் நீங்க வந்து என்ன சொன்னா ஜெயிச்சிருவீங்க. அதில் கிரகம் இல்லை என்று சொன்னால் அதற்குண்டான தேவைகளை நமக்கு பூர்த்தியாகத்தான் வேணும். அப்ப அந்த தெய்வங்களிடம் நாம் வந்து அந்த கிழமைகளில் நாம் போய் வந்து ஒரு சின்ன மாலை போட்டு விளக்கு பொருத்தி வச்சு அந்த கிரகத்திற்குண்டான மந்திரங்களை சொல்ல சொல்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று ஆத்மகாரகனும் அமத்தியகாரகனும் இரண்டு கண்கள் போன்றது, இரண்டு கைகள் போன்றது, இரண்டு கால்கள் போன்றது. இது ஒரு ஜாதகத்தில் வந்து வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த அதை அதுக்குண்டான கிரகத்திடம் கிரகம் இதுக்குண்டான நட்சத்திரங்களில் கிரகம் இருக்கணும். இல்லைன்னா வேலை செய்யாது. அதை தெரிந்து நீங்கள் செயல்படுங்கள் என்று கூறி சில சொந்த கதைகளை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து என்ன சார் தேவை அப்படின்னு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு சொந்த கதைகள் இருக்கத்தான் செய்யும். அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக ஒரு கருத்து சொன்ன பார்த்தீங்களா, சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், கும்பராசியில் போய் பிறந்தவன், எப்பயுமே மிதுன ராசியில் போய் பிறந்தவன், கும்பராசியில் போய் பிறந்தவன், மிதுன ராசியில் போய் பிறந்தவன், துலா ராசியில் போய் பிறந்தவன், மிதுன ராசியில் போய் பிறந்தவன் தன்னுடைய இரண்டாம் பாவத்தில் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசியில் போய் பிறந்தவன் தன்னுடைய பத்தாம் பாவத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசியில் போய் பிறந்தவன் அவனுடைய ஆறாம் பாவத்தில் போய் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பத்தாம் பாவம் என்பது இரண்டாம் பாவம் என்பது தன குடும்பத்தால் வீழ்ந்து விடுவீர்கள். ஆறாம் பாவம் என்பது என்ன சொன்னா எதிரியால் வீழ்ந்து விடுவீர்கள். பத்தாம் பாவம் என்பது கர்மத்தை தொட்டதனால் வீழ்ந்து விடுவீர்கள். இதுதான் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனே கெடுதலைக்காரன், வேற யாரும் கிடையாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. அது காலம் வரும்போது என்னுடைய வீடியோவை பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும், அது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.